Hello friends, good evening. நம்ம குடும்பத்தில் மினிமம் ஒருத்தவராவது, குறைந்தபட்சம் ஒருத்தவராவது இந்த கல்ஃப் கண்ட்ரீஸில், அது எந்த கண்ட்ரியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஓகேங்களா? குவைத், யூஏஇ, கத்தார், எந்த நாடு வேண்டாம்னாலும் இருக்கலாம். ஒரு ஒரு ஆளாவது கண்டிப்பாக இருக்கிறதுக்கு மிக அதிக வாய்ப்பு உண்டு. நம்ம ஆரம்ப காலத்தில் நம்ம சமுதாயம் வந்து பெரும்பாலும் கல்வி அறிவில் பின்தங்கி இருந்தப்போ பெரும்பாலான மக்களுக்கு வந்து உள்ளூரில் என்னதான் வேலைவாய்ப்பு இருந்தாலும் சம்பாத்தியம் ரொம்ப கம்மியாக இருக்கிற காரணத்துக்காக எல்லாரும் சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப காலத்தில் மணி எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிற அந்த ஒரு தொழிலை தாண்டி வெளியில் வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தது இந்த கல்ஃப் கண்ட்ரீஸில், வளைகுடா நாடுகளில். அப்போ வந்து பல பேருடைய வறுமையை போக்கியது, வாழ்வாதாரத்திற்கு மிக முக்கியமான பங்கு வகித்தது, வகித்து கொண்டிருப்பது, வகிக்கப் போவது இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ். ஓகேங்களா? நம்ம ஊரில் என்னதான் வேலைவாய்ப்புகள் கொட்டி கிடந்தாலும் கூட போட்டி அதிகமாக இருக்கிறதுனால அது ஒரு காரணம். இன்னொன்று, நம்ம பார்க்குற வேலைக்கு ஒரு மடங்குக்கு பத்து மடங்கு சம்பளம் இங்கே கிடைக்கிது. ஆக்சுவலாக நிறைய பணத்தை சேமிக்க முடியும், குடும்பத்துக்கு இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ண முடியும். குறைந்த காலத்தில் நிறைய பணத்தை சேமிச்சுக்கிட்டு கூடிய சீக்கிரமே ஊரில் வந்து தங்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு எல்லாம் கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு நம்ம வந்து படையெடுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஊரில் வந்து தங்கணும் சேமிச்சுக்கிட்டு ஒரு பிளான் போட்டு ஊரில் தங்கணும் சொல்லி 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 பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது வருடங்கள் கூட கல்ஃப்லேயே வேலை செஞ்சு இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களும் நிறைய பேரை, நிறைய பேர் இல்லை, ரொம்ப நிறைய பேரை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அது வேறு டாபிக். ஓகே, ஏதாவது ஒரு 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 இதே இல்லாமல், குறிக்கோளே ஒரு முடிக்கணும் அப்படின்னு ஒரு இது குறிக்கோளே இல்லாமல் நல்லபடியாக முடிச்சுட்டு போய் ஊரில் போய் செட்டில் ஆகணும், பணத்தை சேமிச்சுக்கிட்டு ஊரில் ஒரு தொழில் செஞ்சு அல்லது வேறு ஒரு ஊரில் வேலைவாய்ப்பு குடும்பத்தோடு சேர்ந்துருக்கணுங்கிற ஒரு ஒரு இது இல்லாமல், பேஸ்லைன் இல்லாமல் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறது, அது வேறு, அது ஒரு வேறு ஒரு டாபிக். அதை நம்ம அப்புறம் டச் பண்ணுவோம், அடுத்த வீடியோவில், மற்ற மற்ற வீடியோக்களில் டச் பண்ணுவோம். இந்த வீடியோவோட நோக்கம், இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ் வந்து நம்ம அனைவருடைய பெரும்பாலானவருடைய வாழ் வாழ்க்கை ஆதாரம், வாழ்வாதாரம். வாழ்க்கைக்கு ஆதாரம் என்ன? பொருளாதாரம், பொருள் ஆதாரம் இல்லைங்களா? அதாவது அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதுமொழி, குறள், பல விஷயங்கள் வந்து அதை வலியுறுத்துது. பொருள் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. என்னதான் நம்ம வந்து பொருள் மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல தத்துவார்த்தமான விஷயங்களை ஃபிலாசபிக்கலாக பேசினாலும் கூட கையில் காசு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, சரிங்களா? நம்ம வாழ்க்கையை நடத்த முடியாது. குறைந்தபட்சம் நம்ம வாழ்க்கையை நடத்துறதுக்கு உணவு, உடை, உறைப்பிட உறைவிடத்துக்கு, நமக்கு நம்ம குடும்பத்தாருடைய உணவு, உடை, உறை உறைவிடத்துக்கு அது வந்து பொருளாதாரம் தேவையாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களோட படிப்பு, மருத்துவ செலவு, இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமான செலவினங்களை இழுக்குது ஆக்சுவலாக. ஸோ நான் இந்த டாபிக் என்னென்னா, இத்தகைய வாழ்வாதாரத்தை வழங்கி கொண்டிருக்கும் இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ், வளைகுடா நாடுகளில் ஓ வேலை செய்கிறப்போ, குடும்பத்தை பிரிஞ்சு இங்கே வந்து வேலை செய்கிறப்போ நம்ம குறிப்பாக என்னத்தை இங்கே கற்றுக்குறோம்? ஆக்சுவலாக என்ன தான் குடும்பத்தை பிரிஞ்சுட்டு வந்துடுறோம், ஓகேங்களா? குடும்பத்தோடு திருப்பியும் போய் சேரணும்னு, சேர்ந்து வாழணும், அவங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கணும், அங்கேயே சம்பாதிக்கணும், ஊர்லேயே பொருள் ஈட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் ஆர்வம் இருந்தாலும் பல தடைக்கல்கள் அல்லது பல பல காரணங்கள், ஓகேங்களா? அது நமக்கு நம்ம சொல்லிட்டாலும் சரி, இல்லை சூழ்நிலைகள், ஓகேங்களா? ஒவ்வொருத்தவங்களோட சூழ்நிலை ஒரே மாதிரியாக இருக்கிறது இல்லை. அவங்கவுங்க சூழ்நிலை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். என்னதான் நம்ம அட்வைஸ் பண்ணிட்டு போயிடலாங்க தத்துவார்த்தமாக, ஆனால் அந்தந்த சூழ்நிலை கடந்து வர்றவங்களுக்கு தான் அவங்கவுங்க அந்த கஷ்டம், அந்த வலியெல்லாம் புரியும், வேதனைலாம் புரியும். ஸோ நீட்லெஸ் டு எக்ஸ்பிளைன், ஓகேங்களா? இதனை தாண்டி இந்த கல்ஃபில் வந்து பல வருடங்கள் வேலை செய்து ஒரு வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை ஊருக்கு போய் குடும்பத்தை பார்த்துட்டு திரும்பி வந்து கல்ஃபில் வந்து ரொம்ப லாங்காக பிரிஞ்சு பிரிந்து வாழ்ந்து இந்த மாதிரியாக ஒரு கல்ஃப் கண்ட்ரீஸ் வாழ்க்கை போயிட்டுருக்கிறப்போ இது என்ன உணர்த்துது? இதில் நான் கெட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு குடும்பத்தை பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறது ஆக்சுவலாக. ஆனால் நல்ல விஷயங்களும் இருக்குது இதில். நல்ல விஷயங்கள்னால் இது நம்ம கல்ஃபில் வர்றதுனால நம்ம என்ன கற்றுக்குறோங்க? அட் the end நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு அதை வந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு அதை நம்ம சார்ந்தவங்களுக்கு நம்ம வந்து அந்த மெசேஜை கன்வே பண்ணுறோம், தெரிஞ்சோ தெரியாமலோ. அது என்ன, அங்கேருந்து வர்றாங்க, ஒரு ரூமு ஆறுக்கு ஆறு ஆறுக்கு எட்டு இந்த மாதிரி ரூமில் நம்ம ஒரு நாலு பேரோட, நாலுங்கிறது குறைஞ்சபட்சங்க, இல்லை ஆறு பேரோட, பத்து பேரோட, சமயத்தில் பதினஞ்சு இருபது பேரோட பெட்டு ஷேர் பண்ணுவோம், பெட் ஸ்பேஸ். அப்போ இருபது பதினஞ்சு பத்து பேரோட இருக்கிறப்போ ஒரு ஆளுடைய ம மனநிலையும் வேறு வேறு கோணத்தில் இருக்குங்க. ஒவ்வொரு ஆளுடைய பிஹேவியரும் வேறு வேறு கோணத்தில் இருக்கும். ஒரு ஆள் நைட்டில் எந்திரிச்சு வந்து ஏசியை போடுவாங்க, அவருக்கு ஏசி வேணும். இன்னொரு ஆளுக்கு வந்து குளிரும் ரொம்ப. ஒரு ஆள் ஏசியும் போட்டு ஃபேனும் போட்டுக்குவாங்க. ஆக்சுவலாக அவர் ரெண்டும் இல்லாமல் தூக்கமே வராது. ஏசி ஃபேனை போட்டுக்கிற மட்டும் இல்லை, போத்திக்குவார். அப்புறம் எதுக்கு ஏசி ஃபேனை போடுறாருன்னு அவருக்கே தெரியாது, யாருக்குமே தெரியாது. இன்னொரு ஆளுக்கு வந்து எதுவுமே போடக்கூடாது. இப்படி வேறு வேறு கோணங்களில் திசைகளில் இருக்கிற எதிர் துருவங்களாக இருக்கின்ற பல பேர் ஒரு ரூமில் இருக்கிறப்போ அட்ஜஸ்ட்மெண்ட், விட்டு கொடுக்கும் தன்மை, ஃப்ளெக்சிபிலிட்டி, வேறு வழியே இல்லை, வந்து தாங்க ஆகணும். விட்டு கொடுக்கும் தன்மை வந்து இங்கே கல்ஃபில் வந்து வேலை செய்கிறதுனால நீ எவ்வளோதான் கோவக்காரனாக இருந்தாலும் சரி, வீரியமிக்க ஆளாக இருந்தாலும் சரி, ஊரில் வீச்சருவாலை வீசிக்கிட்டு கோவத்தோட உச்சத்துக்கு போய் எல்லாரும் பயமுறுத்துற ஆளாக இருந்தாலும் சரி, இங்கே கல்ஃபில் வந்தால் விட்டு கொடுத்து தான் ஆகணும். அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும் அந்த குணாதிசயம். அது மிக முக்கியமான குணாதிசயங்க, விட்டு கொடுக்குற தன்மை, ஓகேங்களா? வாழ்க்கையில் உங்களை பக்குவப்படுத்துறதோடு மட்டும் இல்லைங்க, உங்களை வெற்றிக்கனிகளை பற்றி பிடிக்கவும் உங்களுக்கு இந்த விட்டு கொடுக்கும் தன்மை மிக முக்கியமாக உதவுது. இது ஒன்று, ஓகேங்களா? ரெண்டாவது என்ன, ஆக்சுவலாக நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு குடும்ப கஷ்டத்தோட வேறு வேறு ஒரு ஸ்டோரியோடு வந்திருப்போம். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு கதையை கேட்டாலும் ஸ்டோரியை கேட்டாலும் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும், கண்ணில் கண்ணீர் வரும், ரத்த கண்ணீர் வரும், ஓகேங்களா? அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அது இந்த கஷ்டத்துக்கு நம்ம கஷ்டம் எவ்வளவோ தேவையில்லையே, இறைவனுக்கே புகழனைத்தும்.
இறை நன்றி, ஓகேங்களா? கிராட்டிடியூட், இறைவனுக்கு நன்றி கூறுகின்ற ஒரு ஒரு தன்மை வந்து இங்கே வந்து வருது. என்ன காரணம்னா, நமக்கு உள்ள பாரம் மிகப்பெரிய பாரங்களில் போட்டு நம்ம இறைவன் அழுத்துறான்னு சொல்லிட்டு நம்ம புலம்பிகிட்டு இருப்போம் ஊரில், இல்லாட்டி இங்கே வந்த பிறகு. ஆனால் இங்கே வந்து நம்ம ரூமில் பத்து பதினஞ்சு பேர், பக்கத்து ரூமில் உள்ள பத்து பதினஞ்சு பேர் எல்லாரும் வந்து சேர்ந்து கூடி பேசுகிறப்ப ஒவ்வொருத்தவங்க சொல்கிற கதையெல்லாம் கேட்குறப்ப நம்ம ஃபார் மோர் பெட்டர், இறைவன் என்ன ரொம்ப நல்ல நிலைமையில வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கே புகழ் அனைத்தும், இறைவா மிக்க நன்றி, எல்லோருக்கும் சிறந்த வாழ்க்கையை கொடுத்து அவர்களுக்கு அருள் புரிவாயாகன்னு சொல்லிட்டு துவா செய்ய, பிரார்த்தனை செய்ய தோன்றும் ஆக்சுவலாக. அப்போது வந்து இறை, அதாவது நமக்கு பிளெஸ்ஸிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு உணர்த்துதுங்க இந்த கல்ஃப் கண்ட்ரி, ஓகேங்களா? நமக்கு உள்ள அன்ஃபார்ச்சுனேட் துரதிருஷ்டவசமான விஷயம் நம்ம நினச்சிட்டு இருக்கிற விஷயம்லாம் நம்ம ஒன்றுமே இல்லை அடுத்தவங்களுக்கு கம்பேர் பண்ணுறப்போ நம்ம ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பிளெஸ்ஸிங்ஸை உங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே உணர்த்துது இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ். அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தை பிரிஞ்சு ச குழந்தைங்க இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கோம், குழந்தை பிறந்து ஒரு மாதம் தான் பார்த்துருப்பாப்புல, அல்லது குழந்தை ஊரில் பிறந்திருக்கோம், அவர் ஊ ஊருக்கு போயிட்டு வந்தப்போ அப்போ வந்து அதை பார்த்துருக்கவே மாட்டார், ஒரு பத்து நாளில் இருந்துட்டு வந்திருப்பார். குழந்தைய பார்க்காம குடும்பத்தை பிரிஞ்சிருக்கிறதுலாம் எவ்வளோ வலி. அந்த வலி என்ன என்னத்தை தருது ஆக்சுவலாக? எப்போ வலி அதிகமாக இருக்குங்க? பக்குவம் அதிகமாகுது, சரிங்களா? வலி வேதனைகளை தாங்குகின்ற பொழுது சகிப்புத்தன்மை அதிகமாகுது. சகிப்புத்தன்மை, என்டியூரன்ஸ், ஃபோர்பியரன்ஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த சகிப்புத்தன்மை வந்து நம்ம வாழ்க்கையில் எதையும் தாங்கும் இதயம், அது நமக்கு வந்து வர்றதுக்கு மிக உறுதுணையாக இருக்குங்க, ஓகேங்களா? இதையே தாங்கிட்டான் வேறு என்னத்தை தாங்க போகிறோம், எல்லாத்தையும் தாங்கிடலாம், எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பக்குவப்பட்ட தன்மைக்கு மன உறுதியை, ஸ்ட்ராங்கான மனதில் உறுதியை வந்து இந்த பிரிவு, குடும்பத்தினுடைய பிரிவு வந்து மனசில் ஒரு பக்கம் வேதனைகளை உண்டாக்கினாலும் கூட ஒரு மன உறுதியை நமக்குள்ளார உண்டாக்குறத மறுப்பதற்கு இல்லைங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, இந்த கல்ஃப் வாழ்க்கை வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான எண்ணத்தை நம்ம எல்லாருக்குமே உருவாக்குதுங்க. பல பேர், நூற்றுக்கணக்கான பேரோட நம்ம பழகிறோம் கல்ஃபில் இருக்கிறப்ப, கூட வேலை செய்கிறவங்க, ரூமில் இருக்கிறவங்க, போகிறப்போ போகிற வழியில் வந்து பக்கத்து ரூமில் இருக்கிறவங்க, வேலை செய்கிறப்போ <clears throat> பக்கத்து இதில் அப்பார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க, பல பேரோட பேசுகிறப்போ அவங்கவுங்க கதையெல்லாம் பார்க்குறப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இறைவனுக்கு நன்றி சொல்ல தோன்றும் ஆக்சுவலாக பிளெஸிங்ஸை பார்த்து. அதே சமயம் நம்மளால் முடிஞ்ச அளவு உதவி, எந்த உதவியாக வேணாலும் இருக்கலாம், அந்த உதவியை செய்ய தோன்றும். உதவி செய்யும் மனப்பான்மையை அளவுக்கு அதிகமாக நம்ம மனசுக்குள்ளார எழுப்போங்க. இது இத்தகைய நல்ல குணங்கள், இதெல்லாம் ஒரு சில குணங்கள், இன்னும் நிறைய இருக்குது பேசுகிறதுக்கு ஆக்சுவலாக. ஆனால் இந்த வீடியோவில் மிக முக்கியமான, அதாவது கல்ஃப் கண்ட்ரீஸ்னாலே குடும்பத்தை பிரிஞ்சு எப்போ பார்த்தாலும் ஒரு நெகட்டிவாகவே நம்ம அதை வந்து இது பண்ணாமல் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த கல்ஃப் கண்ட்ரியை முடிச்சுட்டு பொருளாதாரத்தை ஈட்டிட்டு ஊரில் போய் நல்லபடியாக ஏதாவது ஒரு ஒரு பொருள் ஈட்டுறதுக்கான ஒரு செட்டப்பை செஞ்சுட்டு போய் நல்லபடியாக குடும்பத்தோடு இருப்போங்கிற ஒரு அந்த தன்னம்பிக்கையோடு நீங்கள் தொடருங்க. எப்போதுமே இருந்துட வேணாம் குடும்பத்தை பிரிஞ்சு ஆக்சுவலாக. அதான் போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ண வீடியோலையும். அதே சமயம் நம்ம பிரிந்திருக்கின்ற இந்த இந்த நாட்கள் ஐந்து வருடங்களோ இரண்டு வருடங்களோ இல்லை அதிகபட்சம் பத்து வருடங்களோ எத்தனை வருடங்கள் உங்களுடைய குறிக்கோள் அந்த இது நிறைவேற வேண்டுமோ, தேவைகள் நிறைவேற வேண்டுமோ, குறிப்பாக நிறைவேற்றிட்டு பொருளை ஈட்டிட்டு போகிற வரைக்கும் உள்ள காலங்களும் நெகட்டிவான காலங்கள் இல்லைங்க. அதுவும் உங்களுக்குள்ள பாசிட்டிவான விஷயங்களை கொடுத்துட்ருக்கு. கல்ஃப் கண்ட்ரீஸ் வந்து இத்தகைய நல்ல விஷயங்களை நம்ம கொடுக்குது. இது வந்து கல்ஃபுக்கு மட்டும் இல்லை, கடல் தாண்டி நீங்கள் எங்கே போனாலும் சரி, குறிப்பாக மற்ற நாடுகள், யூரோப்பியன் கண்ட்ரீஸ், அமெரிக்கா, இங்கெல்லாம் போகிறவங்க வந்து படிச்சுட்டு ஒரு நல்ல பொசிஷனில் போகிறாங்க, ஃபேமிலியை அழைச்சிக்கிறாங்க. நம்ம கல்ஃப் கண்ட்ரீஸில் தான் என்னென்னா, கல்ஃப் கண்ட்ரீஸ் மற்ற சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸில் தான் சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் என்ன நிறைய பேர் வந்து குடும்பத்தை பிரிஞ்சுட்டு வராங்க ஆக்சுவலாக. அதனால தான் நான் கல்ஃப் கண்ட்ரீஸ் வந்து இந்த டார்கெட்டை எடுத்துக்கிட்டது. மிக்க நன்றி நண்பர்களை பார்த்தமைக்கு. Have a fantastic evening ahead. Peace.